அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம் உருது கிளாஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் சபக்கு 1, பாடம் 1, சிறிய சிறிய வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆ அப்படின்னா என்னது இருக்குது? வா. ஆ அப்படின்னா வா. ஜா போ. நஹ் வேண்டாம். நஹ் வேண்டாம். மறுபடியும் சொல்கிறேன். ஆ வா ஜா போ நஹ் வேண்டாம். ஆஜ் இன்று. ஆஜ் இன்று. ஆம் மாம்பழம். ஆம் மாம்பழம். அப் இப்போது. அப் என்றால் இப்போது. சரிங்களா? அடுத்து தே கொடு. தே தே கொடுத்து விடு. தே கொடு. தே தே கொடுத்து விடு. சரிங்களா? இப்போ வார்த்தைகள் ஒவ்வொரு ஒன் வேர்டுக்கான அர்த்தங்களை பார்த்தோம். இப்போ நம்ம சென்டென்ஸாக படிக்க போகிறோம். அபு ஆ. அபு அப்படின்னா என்ன போட்டிருக்காங்க? இப்போது. ஆ அப்படின்னா வா. ரெண்டையும் சேர்த்தோம்னா அபு ஆ இப்போது வா. ந வேண்டாம். ஜா போ. அப்போ போக வேண்டாம் அல்லது வேண்டாம் போ அல்லது போக வேண்டாம். நஹ் ஜா போக வேண்டாம். நஹ் ஆ வர வேண்டாம். நஹ் ஜா போக வேண்டாம். நஹ் ஆ வர வேண்டாம். அபு ஜா. அபு என்றால் இப்போது, ஜா அப்படின்னா போ. அப்போ அபுஜா இப்போது போ. அடுத்து ஆஜ் நஹு ஜா. ஆஜ் இன்று, நஹு வேண்டாம், ஜா போக. அப்போ இன்று போக வேண்டாம். ஆஜ் நஹுஜா இன்று போக வேண்டாம். அதுக்கு அடுத்து பாருங்க. அபு நஹ்ஜா. அபு இன்று, அபு இப்போது, நஹு வேண்டாம், ஜா. ஜா அப்படின்னா என்னது? போக வேண்டாம். அப்போ இன்று இப்போது போக வேண்டாம். ஆஜ் நஹ்ஜா அப்படின்னா இன்று போக வேண்டாம். அப்பு நஹ்ஜா அப்படின்னா இப்போது போக வேண்டாம். அடுத்து அப்பு இப்போது, நஹ் தே கொடுக்க வேண்டாம். இப்போது கொடுக்க வேண்டாம். அப்பு நஹ் தே. அப்பு நஹ் தே இப்போது கொடுக்க வேண்டாம். ஆம் தே தே மாம்பழம் கொடுத்து விடு. ஆம் தே தே மாம்பழம் கொடுத்து விடு. சரிங்களா? மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம மஷக், மஷக்குனா பயிற்சி. இதில் நமக்கு உருது கொடுத்துருக்காங்க. உருது டு தமிழ் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும். பாருங்கள், ஃபர்ஸ்ட் என்னது? ஆ. ஆனா என்ன படிச்சிருக்கோம்? வா. சரிங்களா? அப்பு இப்போது, நஹ் வேண்டாம், தே தே கொடுத்து விடு. ஆ வா அப் இப்போது, நஹ் வேண்டாம், தே தே கொடுத்து விடு. அடுத்து பாருங்க, உருதுல நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும். தமிழில் கொடுத்துருக்காங்க, உருதுல நம்ம சொல்லலாம், சொல்லி பார்க்கலாம். போ அப்படின்னா என்னது? ஜா. ஜா ஜா அப்படின்ட்டு நம்ம என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க இல்லையா? அப்போது போ, போ அப்படின்னா ஜா, கொடு தே. இன்று ஆஜ். இன்று ஆஜ். இப்போதுங்கிறதுக்கு ஆ அப்பு, இன்று அப்படின்னா ஆஜ். மாம்பழம் ஆம். மாம்பழம் ஆம். மாஷா அல்லாஹ். இந்த ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் படிச்சிட்டிங்கன்னா இந்த சென்டென்ஸை ஈஸியாக நம்ம அமைச்சுக்கிறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.